நெத்தி மூடிக்குது, அது முதல்ல முதல்ல கட் பண்ணிடலாம்.
ஓ,
அப்படியே வேர்க்கு கொட்டுது, சிகப்பாக்குது நெத்தி. அது அது கட் பண்ணி குட்டு குட்டி.
நீங்கள் ஆயாவா?
ஆமா,
சரி, லைட்டாக we shape கேட்குறோம், அதை லைட்டு தெரியாத மாதிரி வச்சிருவா.
எப்படி என்ன வச்சுட்டு லைட் வச்சிருக்கியா?
லைட் இல்லையா?
ஆ
லைட்டாக we shape மாதிரி கேட்குறான், நான் தெரியாத மாதிரி பண்ணிடுறேன்.
ஆமா, இது கொஞ்சம் மட்டம் பண்ணிடு. இதெல்லாம் அங்கே நெத்திக்கு வரக்கூடாது. அப்படி எப்படி அடிச்சுது வேக்குற அப்படியே இது போகுது, வெந்து போகுது.
சரியா?
இது முடியெல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக பண்ணணும்.
அண்ணா நீங்கள் ஆளுகால என் முடி பிச்சு போடுவீங்க, கம்முனா இருங்கண்ணா.
ஆமா.
அதான் முடி பாதி போடும், பாதி விட்டுற, பாதி வெட்டிடுறேன். இவ்வளோ முடி வச்சுட்டு போனால் ஹாப்பி அவங்க. எப்படி ஹேர் கட் பண்ணலாம் பையனுக்கு?
பாஸ் கட்டிங் மாதிரியே பண்ணி முன்னாடி வந்து முடி நல்லா குறைச்சிடுங்க.
ஓகே, முன்னாடி முடியெல்லாம் குறைச்சிடலாமா?
ஆ வேணாம் வேணாம் வேணாம்
சொல்ற மாதிரி கேளு.
வேணாம் வேணாம்.
முடி நல்லா குறைச்சி விட்டுடுங்கண்ணா.
ஆ, அப்போ நான் பாக்ஸ் கட்டிங் பண்ண சொல்கிறாங்க, மேலே மட்டும்
மூஞ்சியெல்லாம் வேர்க்கு கொட்டிடுது.
அண்ணா ரொம்பலாம் ஸ்டார்ட் பண்ணாதீங்கண்ணா, சும்மா இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா போதுங்கண்ணா.
தான் முடி கம்மி பண்ண சொல்கிறாங்க.
எவ்வளவு இது வச்சுக்கிற பாருங்க முடி நல்லா முன்னாடியே குறைச்சிடுங்க முடி.
ரொம்ப வேக்கர் அதிகமாக. ஓகே, வேக்கர் அதிகமாக இருக்கா வெயில் டைம் எல்லாம் முடி கொஞ்சம் குறைச்சிங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லைண்ணா நான் தூக்கி விட்டுக்கிறேண்ணா. நீங்கள்
தூக்கி விட்டே அது என்ன சொல்கிறாங்க, குறைச்சி விட்டு தூக்கி விட்டுக்க, இந்த அளவு வேணாம்னு சொல்கிறாங்க. இதில் பாதி இருந்தால் போதும். இந்த அளவு வெட்டிடலாமா?
ஆ சரி போதும்.
இந்த அளவு ஓகேவா? ஏன்னா ஸ்கூல் லீவ் டைம்னால பசங்க எல்லாம் மாடெல்லாம் வெட்டுன்னு போகிறாங்க. நீங்கள்
மூஞ்சியெல்லாம் வேர்த்து கொட்டிக்குது அவனுக்கு.
ஆ
இன்னும் கூட முடி முன்னாடியே குறைச்சிடுங்க.
சரி ஓகே. பாக்ஸ் கட்டிங் வெட்ட அலோவ் பண்ணுறாங்களா? அதுக்கு மேலே உனக்கு, நீ அதுக்கு மேலே ஏன் ஃபீல் பண்ணுற? ஸோ அம்மாவே கூட வந்திருக்காங்க, அதனால் அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அப்படி தான் ஹேர் கட் பண்ண போகிறேன்.
அண்ணா அம்மா சொன்னால் சொல்லி போகிறாங்கண்ணா, கொஞ்சம் லைட்டாக பெருசாக விடுங்கண்ணா முடி.
எது?
எங்கள் அம்மா சொன்னால் சொல்ல போகிறாங்க, கொஞ்சம் முடி அதிகமாக வரும்.
ஓ, அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டே நீ முடி அதிகமாக வெட்டு போறியா? வெட்டி முடிச்ச பிறகு பார்த்துட்டு என்ன பண்ணுவ?
ஆமாம் அமைக்கிறேன்.
அமுக்கிறியா? அதெல்லாம் பசங்க இது அம்மா கூட வந்து வெட்ட வராங்க அப்படி இருந்து அவங்க சொல்கிறத கேட்காதீங்க, முடி அதிகமாக இருக்கும் பசங்க சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இப்படி தான் கேட்குறாங்க சின்ன பசங்களே. பார்க்கலாம், ஃபைனல் டேஸில் அவங்க பார்த்துட்டு ஓடுவாங்களா, திரும்ப உட்கார ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. லாஸ்ட் வரும் வீடியோ பாருங்க என்ன நடக்குது. ஸோ வீடியோ ஆப்ஷன் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க மறக்காம. இந்த ஷார்ட் ஓகேன்னு பாரு.
ஆ போதும்ண்ணா. பின்னாடி வீடுங்கண்ணா.
பின்னாடி வியா?
ஆ
வி வேறவா? அதெல்லாம் உங்ககிட்ட கேட்டியா?
பஸ் நான் வீட்டில் கேட்டேண்ணா.
அக்கா வி உள்ளாமா? பின்னாடியே பின்னாடி we shape வேணுமா? விட்டுடலாமா? வேண்டாமா?
அம்மா வேணும்மா.
வேணாம், இருக்கிற மாதிரியே நல்லா முடி முன்னாடி
நான் நீங்கள் பண்ணுங்கண்ணா, எங்கள் அம்மா சொன்னா சொல்ல போகிறாங்க.
வி ஷேப்பெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சாரி, இப்போ கோச்சிக்காதா. அம்மா அப்பா கூட வந்தாங்கன்னா அவங்க பேச்சு தான் கேட்பேன்.
நான் நீங்கள் பண்ணுங்கண்ணா, எங்கள் அப்பாட்ட நான் சொல்லிக்கிறேண்ணா. எங்கள் அப்பா திட்டுங்க.
அம்மாவே ஒத்துக்கல, அப்போ அப்பா ஒன்று நஷ்டாங்க பண்ணேன். ஏன்னா அவங்க
எங்கள் அப்பா ஃபாரின்ல இருக்கிறாங்க, அடிக்க மாட்டாங்க.
சரி, நீ ஏன் அம்மா அப்பா கூப்பிடாம தனியாக வந்தேன்னா உன் இஷ்டத்துக்கு எப்படி வேணா மாடல் ஹேர் கட் பண்ணுவேன். நீ அம்மா அப்பா கூட வந்தேன்னா வச்சுக்க, அவங்கக்கிட்ட அவங்க சொல்கிற மாதிரி தான் ஹேர் கட் பண்ணணும். அவங்க அவ்வளோ அவங்க வயசில் பெரியவங்க, அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்காம உன் இஷ்டத்துக்கு பண்ணால் அப்போ எனக்கு திட்ட மாட்டாங்க. ஏப்பா நான் கூட வந்து நான் சொல்கிறேன், நீ மட்டும் இப்படி வெட்டி அனுப்புற கேட்க மாட்டாங்க.
கேட்பாங்கண்ணா.
கேட்பாங்களா என்ன? அப்போ திட்டம். அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன், அவங்க we shape வேணாம் சொல்கிறாங்க, எடுத்துட்றேன். இல்லை லைட்டாக we shape வந்து லைட்டாக தெரிஞ்சு தெரியாத மாதிரி ஒன்றா வைக்கிறேன், கொஞ்சம் டீசெண்டாக இருக்க மாதிரி.
லைட்டாக விடுங்கண்ணா.
அம்மா ஃப்ரண்ட்ல இவ்வளோ முடிய வச்சிருக்கியா?
ம்.
ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி வெட்டுன்னு போனேன்?
நான் ஸ்கூல் போகும்போது எண்ணெய் வைக்காம இப்படி மடிச்சு விட்டு போனேன்.
என்ன வைக்காம மடிச்சு விட்டு போவியா?
இப்படி மடிச்சு விட்டுருப்போம். மேம் பார்த்தா மறைஞ்சிருவாங்க.
சரி ஓகே. அப்போ ஒன் சைடு கட்டிங் வெட்டுன்னு போன மாதிரி தெரியுதா?
கேட்க மாட்டாங்கண்ணா. ஹெட் மேம் வந்தால் இப்படி இப்படி பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ, இப்படி தள்ளி விட்டுக்குவ, இல்லைன்னா இப்படி தள்ளி எண்ணெய் வச்சு இப்படி மறைச்சி இப்படி அதுவும் இப்படி சைட் விடுவேன்.
இல்லைண்ணா, இப்படி இப்படி சொல்லிட்டு விட்டா அப்படியே எண்ணெய் வைக்காம ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துருவேண்ணா.
Okay okay. இப்போ உங்கள் அம்மா மட்டும் கூட வரல, நீ எப்படி haircut பண்ணுவ?
அண்ணா, எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் ஷார்ட்டே பண்ணிருக்க மாட்டேன், அப்படியே விட்டுருப்பேண்ணா. அப்படியே விட்டு கக்காஷி கட்டிங் மாதிரி பண்ணிட்டுருப்போம்.
கக்காஸ் கட்டிங் மாதிரி. கக்காஸ் கட்டிங் எப்படிங்க தெரியுமா? கம்பிக்குமே நான் நட்டு நிற்கும். அது வெட்டுன்னு போனால் விடுவாங்களா?
ஆமாண்ணா.
அதான் அதெல்லாம் உஷாரா.
நான் இல்லை, நான் அமுக்கி விட்டுருவேன்.
ம் ஆ ஆ நீ இப்படிலாம் பண்ணுவ தெரிஞ்சா அவங்க கூட வந்திருக்காங்க டீசெண்டாக வர்றதுக்கு, புரியுதா?
வீட்டுக்கு போனால் அப்படியே வெளியே வந்தால் சீன் எடுத்து விட்டுருவேண்ணா. ஆமாண்ணா. முதல்ல வெட்டிட்டு போனேண்ணா.
முதலே அப்படி அப்போ அவங்க கூட வந்தாங்களா இல்லையா?
நருட்டோ கட்டிங் வெட்டிட்டு போனேண்ணா. அவங்க இல்லைண்ணா.
அவங்க இல்லாத போது நீ பண்ணுற சேட்டை தாங்க முடியாம கூட வந்து டீசெண்டாக வரட்டு வந்து அவங்க கூட வந்திருக்காங்க. அப்பயும் நீ வந்து பின்னாடி we shape போட முன்னாடி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க ஜாக்கிரதையாக கூட வந்து நல்லா டீசெண்டாக வெட்டி கொண்டு போகிறது தான் வந்திருக்காங்க.
நெத்தி மூடிக்குது, அது முதல்ல முதல்ல கட் பண்ணிடலாம்.
ஓ,
அப்படியே வேர்க்கு கொட்டுது, சிகப்பாக்குது நெத்தி. அது அது கட் பண்ணி குட்டு குட்டி.
நீங்கள் ஆயாவா?
ஆமா,
சரி, லைட்டாக we shape கேட்குறோம், அதை லைட்டு தெரியாத மாதிரி வச்சிருவா?
எப்படி என்ன வச்சுட்டு லைட் வச்சிருக்கியா?
லைட் இல்லையா? லைட்டாக we shape மாதிரி கேட்குறான், நான் தெரியாத மாதிரி பண்ணிடுறேன்.
ஆமா, இது கொஞ்சம் மட்டம் பண்ணிடு. இதெல்லாம் அங்கே நெத்திக்கு வரக்கூடாது.
சரி ஓகே, எல்லாம் வெட்டிடலாம்.
ஆமா, நெத்திக்கு வராது. அது வேகுறு பாரு, அங்கே வர சிகப்பு அப்படி எப்படி அடிச்சுது. வேகுறு அப்படியே இது போகுது, வெந்து போகுது.
சரியா?
இது முடியெல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதா பண்ணணும்.
நான் நீங்கள் ஆளுகால என் முடி பிச்சு போடுவீங்க, நான் கம்னா இருங்கண்ணா.
ஆமா,
அதான் முடி பாதி போடும், பாதி விட்டுறேன், பாதி வெட்டிடுறேன். ஓகே.
போட்டு ஸ்கூலுக்கு போற புள்ள.
ஆ ஓகே.
ஆமா, என்ன மாடல் கேட்குறாங்கன்னா வைங்க, அது மட்டும் கம்மியா பண்ணிடுங்க.
ஆ ஓகே, மாடல் வச்சிடலாம். ஆனால் பட் பின்னாடி அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் கம்மி பண்ணி வச்சிடறேன்.
ஆமா, கம்மி பண்ணிடுங்க. அது மட்டும் நீட்டா இருக்கக்கூடாது.
ஆ சரி ஓகே.
நல்லா ஒட்ட வெட்டி விடு சொல்ற, மொட்டை அடிச்சா சொல்றாங்க.
ஆ ஓகே. மொட்டை அடிச்சா கூட பரவாயில்ல, நல்லா ஒட்டை வெட்டிடுங்க. அவங்களுக்கு தேவை இவ்வளோ. நீ முடி வச்சுட்டு போனால் கூட பிரச்சனை இல்லை. இங்கே பாரு, இவ்வளோ முடி வச்சுட்டு போனால் ஹாப்பி, அவங்க சந்தோஷப்படுவாங்க. இவ்வளோ முடி
நான் முடி வெட்டுறதே காரணம் கேக்கு தான்.
முடி எடுத்துக்க.
கேக் வாங்கி தராங்கன்னா முடி வெட்டுறதே.
இன்னைக்கு உன் பிறந்தநாளா?
ஆமாண்ணா.
ஓகே, கை கூட. Wish you happy birthday, wish happy birthday.
தேங்க்ஸ்ண்ணா.
அதனால் வந்து இன்னைக்கு டீசெண்டாக முடி வெட்டி குடும்பம் வராங்க ஒன்று.
இன்னைக்கு பிறந்த நாள் நல்லா அழகா இருக்கணும், மொட்டை இருந்தாலும் பரவாயில்ல.
Okay okay.
நான் நேற்று பார் ஜானாங்க.
என் மாமன் வந்து இவனோட பெரிய அவனும் அதே மாதிரி தான் கேட்குறது. இதே மாதிரி போய் நின்று அப்புறம் நல்லா மாடெல்லாம் வெட்டி விட்டு சொல்லி நல்லா படிக்கிற அன்னைக்கு மொட்டை அடிச்சுட்டு இருக்காங்க.
ம் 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 மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டேண்ணா.
வெட்டி விட்டு.
Okay okay. நீங்கள் கூப்பினாருன்னா பையன் ஸ்டைலாக வெட்டணும் போயிருப்பான். நீங்கள் வந்தனால இப்போ ஷார்ட்டாக வெட்டணும் போகிறான்.
ஆமா,
நீங்கள் ஆஷிக்கு வெட்டி விட்டீங்களேண்ணா?
ஸ்கூல் படிக்கிறவன் நல்லா இருக்குதா?
ஆமாம்.
ஆஷிக்கு தான் பச்சை பச்சை கை விட்டாங்க.
ஓ, அவன் பெரிய பையன், காலேஜ் படிக்கிற பையன்ல.
டீச்சர் ஆட்டி போகிறவன் அங்கே தான் வெட்டுவானா?
ஆமாம், ஆஷி இங்கே தான் வெட்டுவான்.
அவன் தான் என் பேரன் பெரியவன்.
Okay okay
அப்படியே நல்லா வெட்டி விடணும், நீட்டாக விடக்கூடாது.
ஓகே.
நெத்தி முடிக்கிட்டாக்கா வேர்த்து போகுது. அப்படியே வேர்த்து அப்படியே புண்ணாயிடுது நெத்தியெல்லாம்.
ம்
அதுதான் இதெல்லாம் கட் பண்ணி நல்லா அழகாக வெட்டி விட்டாக்கா நல்லா இருக்கும்.
ஓகே. அடிக்கிற வெயில் அப்படி ஆகுது, எல்லாம் கருப்பாகுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணுறது, வேர்க்கிற அதிகமாக வருது. அவங்க நல்லது தான் சொல்கிறாங்க. சரியா?
நான் இதுக்கு ஜீரோ எடுத்துருங்கண்ணா.
ஜீரோவா?
ஜீரோவில்
அவங்க டீசெண்டாக கேட்குறாங்க, திரும்ப நீ ஸ்டைலாக கேட்குற பார்த்தியா? இது டீசெண்டாக இருக்கும். ஜீரோ வச்சுன்னா கொஞ்சம் புள்ளிங்க மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் ஆயா இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ண சொல்கிறா. ஜீரோ மாதிரி தனியாக கேட்குறான், அது கொஞ்சம் மாடலாக இருக்கும். வேண்டாம்ல, அப்படியே கொஞ்சம் ஸ்டைலாக கேட்குறான் பையன்.
ஆ இவனா கோடு போடுவாமா?
இந்த ஷார்ட் போ இன்னும் கொஞ்சம் நல்லா தனியாக தனியாக நல்லா ஷார்ட் பண்ணுன்னு சொல்கிறான் பையன்.
ஆ மொட்டை அடிச்சுட்டு போமா?
ஆ, மொட்டை அடிக்கிற மாதிரி பண்ண சொல்கிறான்.
ஐயோ முடி இருக்கணுமேப்பா, அதனால நல்லா இருக்கும்.
ஆ, இப்படிதான் நல்லா இருக்கும்.
இது வேணாம். ஆமாம், இது நல்லா இருக்கட்டும்.
ஆ சரி, ஓகே ஓகே, வெட்டிடலாம்.
இது மட்டும் வெட்டிடு சாமி. ஆமாம், அந்த உச்சி மேலே இருக்கிறது மட்டும் வெட்டி விட்டாக்கா நெத்தியில புண்ணுங்களும் வராது பிள்ளைங்களுக்கு.
ஆ, அவங்களுடைய டார்கெட்டே மேலே இருக்க முடிதான், இந்த முடிதான்.
ஆ
ஏன் ஐயா?
ஆமாம், இதுதான் இப்போ இது இருபது போவோம்.
ம், வெட்டிடலாம் சீக்கிரம்.
இந்த முடி வேறு தான்.
சைடு பேக் வெட்டி மேலே வெட்டிடலாம்.
ஆ சரி.
சொல்றேன், நான் சொல்ற மாதிரி வெட்டாத, நான் நீ கம்மியாக வெட்டி கொடுங்க.
அப்படியா? இப்போதான் ஆயா வந்து சொல்லிட்டு போனாங்க ஸ்கூல். ஓகே ஓகே. நீ ரொம்ப நாள் இதே முடிய வச்சு தப்பிச்சுட்ட. இப்போ வந்து அம்மா கூட வந்துட்டு எல்லாத்தையும் ஒட்டை வெட்டி கொண்டு போக போறாங்க பாரு.
போயிட்டு வந்து திருப்பி வெட்டிப்பாங்க.
போயிட்டு
பெங்களூர் போயிட்டு வந்து திருப்பி பிரகாஷ் கட்டிங் வெட்டிப்பான்.
இல்லை, நான் கொஞ்சம் மாடலாக வெட்டு, ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி வெட்ட மாட்டேன். அவர் டீசெண்டாக வெட்டிடுறான். சரியா?
ம். நான் முடி நிற்க வைக்கிறது என்ன நான் பண்ணுவேன்?
எப்படி நிற்க வைக்க முடியா?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கணும்ண்ணா எங்கள் அண்ணன் மாதிரியே.
இப்படி ஸ்ட்ரைட்டாவா?
ஆமாண்ணா.
இப்போ வந்தாரே உங்க அண்ணன், அவர் மாதிரியா?
ஆ ஆமாண்ணா.
அது வந்து கொஞ்சம் ஹீட்ரு போட்டு ஜெல் போட்டால் உட்காந்துரும். அந்த மாதிரி
எவ்வளோண்ணா ஆகும் காசு?
நீ ஹீட்ரு போட்டு ஜெல் போட்டு வீட்டுக்கு போனால் குளிச்சோடனே படுத்துக்கும். அது என்ன பண்ணால் ஃபயர் ஒன்றும் பண்ணிக்கிறியா? ஃபயர் பண்ணால் ஒரு 15 நாள் 10 நாள் படியும்.
சரி, நான் லீவு முடி வருதுன்னா ஸ்கூல் திறக்கும் போது வெட்டிட்டு போயிடுறேன்.
ஆ சரி ஓகே. ஜெல்லு போட்டு நிற்க வைக்கணுமா?
ம்.
அதான் சொன்னேன், போய் குளிச்சுட்டா படுத்துக்குன்னு சொல்கிறேனே. ஜெல்லுலாம் போட முடி நிற்க வைக்க சொல்கிறேன், நிற்க வைக்கவா?
வேணாண்ணா, அவன் கிடக்குறான் அவன்.
முன்னாடி கம்மி பண்ணிடலாம்.
ம் ம். ஃப்ரண்ட்டில் வெட்டத்தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. அவங்க ஆயா, அம்மா, உன் அண்ணன். சரி சித்திக்கு ஃப்ரண்ட்ல இருந்தாலும் வெட்டிடுறோம், ஓகேவா?
நான் முன்னாடி
அவங்க எல்லாரோடைய ஆசையும் ஃப்ரண்ட்ல முடி வெட்டணும், அந்த முடியை தான் வெட்டணும். என்ன சொன்னார்?
ஒத்த முடி வேணும்.
இல்லை ஒத்த முடி வேற வேணுமா? பிடிச்சிக்க பிடிச்சிக்கிட்டியா? அந்த ஒத்த முடியில ஒரு சந்தோஷம் அந்த பையனுக்கு. என்னதான் தெரியும் போதோ அதுல.
அவனை கூட்டு போனா என்னதான் திட்டுறாங்க, அவனை பார்த்து அவன் கேட்டு போறான்.
நீ மட்டும் மாடலா வெட்டுவா? அதனாலதான் உன்னை பார்த்து தான் இன்ஸ்பயர் எடுத்துக்கிறான். நீ எப்படி வெட்டுறியோ அதை பார்த்து அந்த பையன் கேட்குறான்.
நகை கடையில பண்றான்.
ம் ம்.
இந்த அளவுக்கு போதுமா? ஏதோ கேட்பாங்களா பாரு. போதுமா? பையனுக்கு பிறந்த நாள் வேற, அந்த மாதிரி டைம் மொட்டை அடிச்சுட்டா ஃபீல் பண்ணுவான்ல. பிறந்த நாள் முடிஞ்சோடனே மொட்டை கூட அடிச்சு விட்ருங்க. ஏன் தம்பி சும்மா சொன்ன ஃபீல் பண்ணாது சரியா?
ம். நான்லாம் விட மாட்டேன்.
எப்பயுமே பேரண்ட்ஸ் கூட வந்து அவங்க பேசி தான் கேட்போம். அவங்க இல்லாத போது கேட்டு வெட்டுவோம். ஆனால் நீ ஓகே, உனக்கு ஓகேனா ஓகே, அவங்ககிட்ட கேட்டு வெட்டுவோம். பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டு வந்தியா நீ ஊன்னு சொல்கிற நான் வெட்டி ஆரம்பிச்சிடுவேன். பேரண்ட்ஸே கூட வந்துட்டாங்கன்னா வச்சுக்க, அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அப்படி தான். நீ மொட்டை அடிக்க சொன்னால் மொட்டை தான் அடிச்சு விடுவோம். ஓகேவா? ஹாப்பியா?
ஆமாம்.
இதே கொஞ்சம் முடி அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா அவங்க அண்ணன் ஓகே சொல்லிட்டா, திரும்ப என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.